வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் மேக்ஸில் வந்து இம்பார்ட்டண்டான டாப்பிக்கான ஃபார்முலாலாம் வச்சு சம்மு கேட்பாங்க இல்லைங்களா, அதுக்கான ஃபார்முலாவை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். நம்மள சில பேருக்கு வந்து மேக்ஸ்னாவே பயம், அதுவும் இந்த ஃபார்முலா வர்ற சம்முனாவே சுத்தமாக ஆகாது. ஃபார்முலா மனப்பாடம் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக அந்த ஒரு மார்க் விட்டுருவோம், சரிங்களா? ஆனால் அந்த ஒரு மார்க்லாம் வந்து கரெக்டாக பார்த்து எடுக்கிறவங்க தான் வந்து வேலைக்கு போகிறாங்க. அதனால் அந்த மார்க்கெலாம் மிஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த ஃபார்முலாவை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு மார்க் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, உறுதியாக இருக்குது இந்த டாப்பிக்லேருந்து அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இதை பார்த்து தான் ஆகணும், சரிங்களா? அதனால் இந்த ஃபார்முலாவை என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக ஆக்க முடியுமோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக ஆக்கியிருக்கேன். உங்களோட கமெண்ட்ஸும் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணுற மெத்தடு கரெக்டாக இல்லையான்றது நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். இப்போ வாங்க ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல சதுரம். சதுரம்னா நாலு பக்கமும் சமமாக இருக்கும், அதுதான் வந்து சதுரம். இதே செவ்வகம்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக இருக்கும், இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக இருக்கும், இதுதான் வந்து செவ்வகம். இதில் ஃபார்முலா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். முதல்ல சுற்றளவுனா என்ன, பரப்பளவுனான்றத தெரிஞ்சு வச்சுங்க. சுற்றளவுனா இங்கே கோடு போட்டிருக்கு இல்லைங்களா, இது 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 இதுதான் வந்து சுற்றளவு. ஒரு பொருளோட சுற்றளவுனா அது சுற்றி இருக்கு இல்லைங்களா, அந்த கருப்பு கலரில் கோடு போட்டிருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து சுற்றளவு. இதே பரப்பளவுனா அதுக்குள்ளே இருக்கிற இடம் தான் வந்து பரப்பளவு, சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சுற்றளவுனா வரப்பு இருக்கு இல்லைங்களா, நம்ம கழனி இருக்கும், கழனியில் வரப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து சுற்றி போவோம், வரப்புலேயே நடந்து சுற்றி போவோம், அதுதான் வந்து சுற்றளவு. இதே வந்து அதுக்குள்ளே இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்மளுக்கு தேவையான நிலம், நிலம் வந்து பரப்பளவு, அது இருக்கால பறந்துருக்கு நம்மளுக்கான நிலம் அப்படின்றது தான் வந்து இதுக்கான கான்செப்ட். இதில் மட்டும் கிளியர் ஆகிக்குங்க, எல்லாமே ஈஸியாக இருக்கும், சரிங்களா? முதல்ல சுற்றளவு பார்ப்போம். சுற்றளவுனா இந்த நாலு கோடு சொன்னோன்னா ஒரு கோடோட பக்கம் வந்து ஏன்னு குறிப்பிடுவாங்க. அதே வந்து நாலு பக்கம் இருக்குங்களா, அதான சுற்றளவு. சதுரத்துக்கு வந்து நாலு பக்கமும் சமந்தான். அப்போது இங்கே இந்த கோடுனா லென்த்தோ அதே லென்த்து தான், அதே அளவு தான் இந்த கோடும் இருக்கும், அதே அளவு தான் இந்த கோடும் இருக்கும், அதே அளவு தான் இந்த கோடு இருக்கும், நாலு கோடும் ஒரே அளவு தான் இருக்கும். அப்போது இது ஒரு ஏ, இது ஒரு ஏ, இது ஒரு ஏ, இது ஒரு ஏ, அப்போ மொத்தம் வந்து நாலு ஏவா? அப்போது சுற்றளவு நாலு ஏ. இது முடிஞ்சதுங்களா? அடுத்து பரப்பளவு. பரப்பளவு பார்ப்போம். இந்த பக்கமும் ஏ லென்த்து, இந்த பக்கமும் ஏ இருக்குங்களா. இப்போது இந்த ஏ இருக்கு இல்லைங்களா, இந்த ஏவை நான் இந்த லென்த்துக்கு இழுத்துட்டு போனேன்னா இந்த ஏரியா கவர் ஆகிடுமா? அதாவது இந்த ஏவை இந்த லென்த்துக்கு இழுத்துட்டு போனேன்னா, அதாவது இந்த ஷட்டர் மாரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன் மாரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கேருந்து இந்த ஆங்கிளில் இது இழுத்துட்டு போனோம்னா மொத்தம் கவர் ஆகிடுமா? இது மாதிரி இப்படி கவர் ஆகிடுமா? அப்போது உள்ளே இருக்கிற பரப்பளவு கிடச்சிரும். அப்போது ஏவை ஏங்கிற லென்த்துக்கு இழுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பரப்பளவு கிடச்சிரும். அப்போது ஏ இன்ட்டு ஏ தான் இதுக்கு ஃபார்முலா. அதை வந்து நம்ம வந்து ஏ ஸ்கொயர்னு எழுதலாம். இதை வச்சு நம்ம வந்து சதுரத்துக்கான சுற்றளவையும் பரப்பளவையும் ஞாபகம் வச்சுக்கலாம். சுற்றளவுனா சுற்றி இருக்கிறது ஒரு பக்கத்துக்கான மதிப்பு வந்து ஏ, நாலு பக்கம் இருக்கிறதுனால நாலு ஏ. இது வந்து சுற்றளவு. ஏன்ற ஒரு பொருளை ஏன்ற லென்த்துக்கு இழுத்தோன்னா அந்த இது கவர் ஆகிடும் பரப்பளவு. அதை வச்சு ஏ இன்ட்டு ஏன்றதை ஏ ஸ்கொயர்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து சதுரத்துக்கு டயக்னல், அதாவது மூலை விட்டம், அதாவது இந்த மூலைக்கும் அந்த மூலைக்கும் இருக்கிற லென்த்து. இது எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, இந்த ஏ லென்த்து இருக்கிற ஒரு சதுரம் அதில் பெரிய போல், அதாவது பெருசாக ஒரு கம்பி வைக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய கம்பி அதில் வைக்கலான்னு நம்மக்கிட்ட கேட்பாங்க. நம்ம என்ன நினைப்போம், இந்த ஏன்ற லென்த்து தான் வந்து ஹையஸ்ட்டாக வைக்கக்கூடிய லென்த்து அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது கிடையாது. இந்த லென்த்து தான் வந்து இருக்கிறதுலே பெரிய லென்த்து. அதுக்கான டிஸ்டன்ஸுக்கான ஃபார்முலா வந்து D equal to root two A. இதுதான் வந்து ஃபார்முலா. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து செவ்வகத்துக்கான ஃபார்முலா. செவ்வகத்துக்கான சுற்றளவு ஃபார்முலா எப்படி எழுதலாம்னா, நம்ம என்ன சொன்னோம், எதிர் எதிர் பக்கம் சமமாக இருக்குன்னு சொன்னாங்களா? இப்போ இது ஒரு எல்லு, எதிர்க்கு ஒரு எல்லு, இது ஒரு பி, எதிர்க்கு ஒரு பி. நம்ம சுற்றளவுனா என்ன சொன்னோம், இங்கே வந்து சதுரத்துக்கு நாலு ஏ, அதாவது நாலு ஒரே இதுவாக இருக்கிறதுனால நாலுத்தையும் கூட்டிக்கணும். சரிங்களா? நாலு இன்ட்டு ஏ அப்படின்னு போட்டோமா? அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், ரெண்டு ரெண்டு ஈக்குவலாக இருக்கா? அப்போது ரெண்டு எல்லு ப்ளஸ்ஸு ரெண்டு பி இது ஈக்குவலாக இருக்குங்களா? இதை வந்து கூட்டிக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து இந்த சுற்றி இருக்கிற லைனோட மதிப்பு கிடச்சிரும். அதுதான் வந்து சுற்றளவு. இப்போது டூ எல் ப்ளஸ் டூ பின்னு இருக்குங்களா, அதில் வந்து டூ வந்து ரெண்டுத்துக்கு காமனாக எடுக்கலாமா? எடுத்தோம்னா டூ இன்ட்டு எல் ப்ளஸ் பின்னு வரும். அதுதான் வந்து செவ்வகத்தோட சுற்றளவு ஃபார்முலா. சரிங்களா? இங்கே வந்து சதுரத்துக்கு ஏங்கிற ஒரு லைனை ஏங்கிற ஒரு அளவுக்கு நம்ம வந்து இழுத்துட்டு போனோம்னா நம்ம இதுக்குள்ளே கவர் ஆகிடும்னு சொன்னோமா? அதே மாதிரி தான் இங்கே எல்லுங்கிற ஒரு லென்த்தை பிங்கிற லென்த் அளவுக்கு இழுத்துட்டு போனோம்னா இது ஃபுல்லாக கவர் ஆகிடும். அப்போது எல் இன்ட்டு பின்றது தான் வந்து செவ்வகத்துக்கான பரப்பளவு ஃபார்முலா. சரிங்களா? அடுத்து இதுக்கான மூலை விட்டம் இருக்குங்களா, இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் லென்த்து, இதுக்கு வந்து ஃபார்முலா வந்து பித்தாகரஸ் ஃபார்முலா எல்லாருக்கும் தெரியும். இப்போது இது ஒரு முக்கோணமாக எடுத்துக்கோங்க. இந்த முக்கோணத்தில் பெரிய பக்கம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து பெரிய பக்கம். சரிங்களா? அந்த பக்கத்தை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா அது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா மிச்சம் இருக்கிற ரெண்டு பக்கத்தை ஸ்கொயர் பண்ணி கூட்டுறதோட மதிப்புக்கு ஈக்குவலாக இருக்குன்னு சொல்லியிருக்கு. அதுதான் வந்து இதை ஃபார்முலா. சரிங்களா? இந்த ஃபார்முலா இப்படி இருக்குங்களா, இதை வந்து D equal to root of L square plus B ஸ்கொயர்னு எழுதலாம். இதுதான் வந்து இதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? அதாவது இந்த லென்த்து கேட்டாங்கன்னா அதுக்கான ஃபார்முலா வந்து D equal to root of L square plus B square, இதுதான் வந்து ஃபார்முலா. சரிங்களா? அதாவது அந்த செவ்வகத்துக்குள்ளே பெரிய கம்பி வச்சாங்கன்னா அதோட லென்த் எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க.
அதுக்கான ஃபார்முலா தான் இது. இதை வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில், அதனால தான் இந்த ஃபார்முலாவும் சேர்த்து போடுறோம். சதுரத்துக்கும் சரி செவ்வகத்துக்கும் சரி, அது உள்ளே ஒரு கம்பி பெருசாக வச்சாங்கன்னா அதுக்கான அதிகபட்ச லென்த் எவ்வளோன்னு கேட்பாங்க. அதுக்கான ஃபார்முலா வந்து நீங்கள் டியோட வேல்யூ கண்டுபிடிச்சிங்கன்னா தான் வரும். அதுக்கான ஃபார்முலா தான் இது. சரிங்களா? அடுத்து வட்டத்துக்கான ஃபார்முலா. இது மூணுத்தையும் ஒன்றா பார்த்துங்க. வட்டம், அரை வட்டம், கால் வட்டம். இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது வட்டத்துக்கு வந்து பரப்பளவு பையார் ஸ்கொயருங்களா, அதில் பாதி வந்து அரை வட்டத்துக்கு. சரிங்களா? அந்த அரை வட்டத்தில் பாதி வந்து கால் வட்டத்துக்கு. சரிங்களா? இந்த வட்டத்தில் பாதினா அது அரை வட்டத்துக்கு, அந்த வட்டத்தில் நாலில் ஒரு பங்கு வந்து கால் வட்டத்துக்கு. இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இது பாருங்கள், பையார் ஸ்கொயர் இருக்குங்களா வட்டத்துக்கு, இதுக்கு வந்து பையார் ஸ்கொயர் பை டூன்னு இருக்கும். இதுக்கு வந்து பையார் ஸ்கொயர் பை ஃபோர். அதாவது இந்த பையார் ஸ்கொயரில் பாதி வந்து அரை வட்டம், அந்த அரை வட்டத்தில் பாதி வந்து கால் வட்டம். அப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா வட்டத்தில் நாலில் ஒரு பங்கு வந்து கால் வட்டம். அதாவது இதை பிரிச்சிங்கன்னா வட்டத்தை பாதியாக பிரிச்சிங்கன்னா அதில் பாதி வருங்களா, அதே வந்து நாலாக பிரிச்சிங்கன்னா இந்த கால் வட்டம் வந்துடும். அதாவது நாலாக பிரிக்கிறன்றதுனால அதை வந்து நாலால் வகுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரப்பளவுக்கான ஃபார்முலா கிடச்சிரும். சரிங்களா? sutralavu எப்படி கண்டுபிடிச்சுன்னு பாருங்கள். இந்த ஒரு வட்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒரு வட்டம் இருக்குன்னா அந்த வட்டத்தில் இந்த பாதி எடுத்துக்குங்க. இங்கேருந்து இது வரைக்கும் அந்த வில்லு வருது இல்லைங்களா, அது வரைக்கும் வந்து பை ஆர், இது வந்து காமன். பை ஆர்ன்றது வந்து இதோட இந்த வட்டத்தில் இருக்கு இல்லைங்களா, இந்த வட்டத்தை அதாவது நடுவில் கோடு எதுவும் போடக்கூடாது. சரிங்களா? இந்த இந்த புள்ளிலேருந்து இந்த புள்ளி வரைக்கும் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பை ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த வட்டத்தில் பாருங்கள், இந்த புள்ளியிலேருந்து இது வரைக்கும் ஒரு பையாருங்களா, கீழே வந்து ஒரு பையார், அப்போ மொத்தம் வந்து ரெண்டு பையார். அப்போது வட்டத்தோட sutralavu டூ பையார். சரிங்களா? இந்த பரப்பளவு எப்படின்னா, இந்த டூ பை ஆர்னு இருக்கு இல்லைங்களா, இந்த டூவை இந்த ஸ்கொயரில் எடுத்துன்னு போயிடுங்க. அப்போ இந்த டூ போயிடுமா, அப்போ பை ஆர் ஸ்கொயர்னு வந்துருமா. அரைவட்டத்தோட sutralavu formula பார்க்கலாம். எப்படின்னா, இது அரைவட்டம்னா இதில் பாதி தானே, பாதின்றதுனால அப்படியே போட்டுருக்கூடாது. sutralavu மட்டும் பரப்பளவு மட்டும்தான் அதில் பாதி அதில் பாதின்னு போடுவோம். சரிங்களா? சுற்றளவுக்கு எப்படி வரும்னா, சுற்றிக்கிற இடம் தானே sutralavu. அது இதுக்கு முன்னாடியே சொன்னோம் இல்லையா, சதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் சொல்லும் போதே. அப்போது இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளி வரைக்கும் என்ன சொன்னேன், பையார் சொன்னேன்னா அந்த பையார் வந்துச்சு. சென்டர்லேருந்து இது வரைக்கும் ஒரு ஆறுங்களா, ஆ அதே மாதிரி இந்த சென்டர்லேருந்து இந்த புள்ளி வரைக்கும் ஒரு ஆறு, அப்போ மொத்தம் ரெண்டு ஆறுங்களா, அப்போது ரெண்டு ஆறு. சுற்றளவுனா சுற்றிக்கிறத கணக்கு போடுறது மட்டும்தான் சுற்றளவு. நம்ம இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளி வரைக்கும் பையாருன்னு சொன்னோமா, அப்போது இதோட சுற்றளவு வந்துச்சு. இன்னும் இருக்கிறது சென்டரில் இந்த நீட்டு கோடு வருது இல்லைங்களா, அதுதான். அதை வந்து ஒரு புள்ளியிலேருந்து இந்த லாஸ்ட்டு புள்ளி வரைக்கும் ஒரு ஆறு, இந்த புள்ளியிலேருந்து இந்த பக்கத்தில் வரைக்கும் ஒரு ஆறு, அது மொத்தம் ரெண்டு ஆறு. ஆல்ரெடி ஒரு பையாறு ப்ளஸ்ஸு இது ஒரு ரெண்டு ஆறு, இது வந்து அரை வட்டத்துக்கான சுற்றளவு. இதே பரப்பளவுனா வட்டத்துக்கான பரப்பளவில் பாதி தான் வந்து அரை வட்டத்துக்கான பரப்பளவு. வட்டத்துக்கான பரப்பளவு வந்து பை ஆர் ஸ்கொயரா, அதில் பாதி வந்து அரை வட்டத்துக்கான பரப்பளவுன்னு சொன்னோம். சரிங்களா? அதனால் பை ஆர் ஸ்கொயர் பை டூன்னு போட்டிங்கன்னா அரை வட்டத்துக்கான பரப்பளவு வந்துடும். சரிங்களா? கால் வட்டத்தை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சுற்றளவு பார்க்கலாம். சரிங்களா? கால் வட்டத்துக்கான சுற்றளவுனா எது சொல்லுவாங்கன்னா இந்த ரெண்டு கோடு ப்ளஸ் இந்த ஆர்க்கு. சரிங்களா? இதை தான் வந்து கால் வட்டத்துக்கான சுற்றளவுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து வட்டத்துக்கு அரை வட்டத்துக்கு எல்லாத்துக்கும் என்ன சொன்னோம், இங்கேருந்து இந்த புள்ளிலேருந்து இந்த புள்ளி வரைக்காலும், அதாவது இது வரைக்காலும் வந்து என்ன சொன்னோம், பை ஆறுன்னு சொன்னோம்ல. நம்மளுக்கு வந்து இந்த கால் வட்டத்தில் அவ்வளோ பெருசு இல்லை, அதில் பாதி தான் இருக்குது. சரிங்களா? அந்த பையாரில் பாதி தான் இருக்குது. அப்போ பை ஆர் பை டூ வந்துருச்சிங்களா? இப்போ இந்த பை ஆர் பை டூன்றது எதோட அளவுனா இந்த சுற்றி இருக்கு இல்லைங்க ஆர்க்கு மாரி, அதுக்கான சுற்றளவு. சரிங்களா? மிச்சம் இருக்கிறது இந்த ரெண்டு கோடு, இங்கேருந்து ஒரு ஆறு இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு ஆறு. சரிங்களா? இதுலேருந்து இது ஒரு ஆறு, மொத்தம் ரெண்டு ஆறு. அப்போது pi r by two already இருந்தது. இந்த ரெண்டு கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு கோடுக்கு வந்து ஒரு ஆறு இன்னொரு ஆறு, மொத்தம் ரெண்டு ஆறு. அப்போது டூ ஆர். இது போட்டிங்கன்னா கால் வட்டத்தோட சுற்றளவு வந்துடும். இப்போது பரப்பளவுக்கு வந்துடும். பரப்பளவுக்கு வந்து வட்டத்துக்கு பை ஆர் ஸ்கொயரா, அதில் வந்து நாலில் ஒரு பங்கு தானே, அப்போ பை ஆர் ஸ்கொயர் பை ஃபோர்னு போட்டால் இதுக்கான பரப்பளவு வந்துருமா? ஓகே. அப்படி இல்லைன்னா அரை வட்டத்துக்கு பை ஆர் ஸ்கொயர் பை டூங்களா, அப்போது திருப்பி வந்து இன்னொரு டூ, அதாவது அதில் பாதி தானே, அதனால் பை ஆர் ஸ்கொயர் பை ஃபோர்னு வரும். சரிங்களா? இப்போது இது முடிஞ்சது. அடுத்து முக்கோணம். முக்கோணத்துக்கும் செங்கோணத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான். அதாவது பரப்பளவுக்கு half into B into H. சரிங்களா? இது வந்து பாருங்கள், முக்கோணத்துக்கும் செங்கோணத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான். இதே வந்து சமபக்க முக்கோணம் வேறு, அசமபக்க முக்கோணன்றது வேறு. அதுக்கு வந்து வேறு வேறு ஃபார்முலா வரும், அது அப்புறம் பின்னாடி பார்க்கலாம். இதுக்கு பாருங்கள், முக்கோணத்துக்கும் செங்கோண முக்கோணத்துக்கும் ஒரே ஃபார்முலா தான். பரப்பளவுக்கு அது வந்து ஆஃப் இன்ட்டு இந்த பி பேஸு இன்ட்டு ஹைட்டு இதுதான் சொல்லுவாங்க. சரிங்களா? அடிப்பக்கம் மற்றும் அதோட உயரம். சரிங்களா? அதுதான் வந்து இதோட பாரம் ஃபார்முலா. சரிங்களா? Half into B into H, இதுதான் வந்து இதுக்கான ஃபார்முலா. அடுத்து சுற்றளவு. சுற்றளவுனா பி ப்ளஸ் ஹெச் ப்ளஸ் டின்னு வரும். ஃபார்முலா மாற்றி எடுத்துக்கிறேன். சுற்றளவுனா நம்ம என்ன சொன்னோம், சுற்றளவுனா இந்த மூணு லென்த்து, அதாவது சுற்றி என்னென்ன போட்டுக்கிறோமோ அதை கூட்டினீங்கன்னா அதுதான் வந்து சுற்றளவுன்னு சொன்னோம். இதோட லென்த்து பி, அப்போது இதோட லென்த்து பி வந்துச்சுங்களா. அப்புறம் இதோட லென்த்து டி, இதோட லென்த்து ஹெச். அப்போ மூணு லென்த்தையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து வர்றது தான் வந்து அதுக்கான சுற்றளவு. அதுக்கான ஃபார்முலா வந்து B plus H plus D, அதாவது சுற்றிக்கிறத நீங்கள் கூட்டினீங்கன்னா வர்றது தான் வந்து அதோட சுற்றளவு. இதில் மாற்றி எழுதிட்டுருக்கேன் formula, B into H into டின்னு எழுதியிருக்கேன், அது வராது. சுற்றளவுனா B plus H plus D, இதுதான் வந்து சுற்றளவு. முக்கோணத்துக்கும் அதே தான், மூணு பக்கத்தை நீங்கள் கூட்டினீங்கன்னா வர்றது தான் வந்து சுற்றளவு.
அடுத்து சமபக்க முக்கோணம், அசம பக்க முக்கோணம், இது ரெண்டுத்துக்கான ஃபார்முலா பார்த்துருவோம். முதல்ல முக்கோணம்னா அது மூணுத்தோட உள்ளே இருக்கு இல்லைங்களா டிகிரி, அது வந்து நூற்றி எண்பது வரும் அதோட கூடுதல். இதையும் தெரிஞ்சு வச்சுங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு ஒரு பக்கமும் அறுபது, சம பக்கம்னா அறுபது இருக்கும். சரிங்களா? அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்டராக இருக்குறீங்களா அதுதான் வந்து ஹைட்டு. ஒரு பக்கம் வந்து ஏ. இப்போ வந்து முதல்ல சுற்றளவு பார்க்கலாம். சுற்றளவுனா இந்த கருப்பு கலரில் போட்டிருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து சுற்றளவு. நம்மளுக்கு வந்து ஒரு பக்கத்தோட மதிப்பு ஏன்னு இருக்குது. அப்போது இது வந்து சமபக்க முக்கோணம்னா எல்லாமே வந்து சமமாக தான் இருக்கும். அப்போ ஏ இருக்குது. அப்போது மூணு ஏ வருங்களா சுற்றளவு? அப்போது மூணு ஏன்றது தான் வந்து சுற்றளவு. சரிங்களா? பரப்பளவுனா root three by four A ஸ்கொயர்னு வரும். இது மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். பரப்பளவுக்கு வந்து root three by four A square. இதெல்லாம் வந்து ஃபார்முலா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும், டேரெக்டாகவே கொஷினில் கேட்டுருவாங்க ஃபார்முலாவே. அதனால் ஃபார்முலா படிச்சுட்டு போயிடுங்க, அதுதான் வந்து நம்மளுக்கு சேஃபு. அடுத்து அசம பக்க முக்கோணம். அசம பக்க முக்கோணத்துக்கு சுற்றளவு என்னென்னா நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் ஏன்னு இருக்கும், ஒரு பக்கம் பின்னு இருக்கும், ஒரு பக்கம் சின்னு இருக்கும். அது மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா வர்றது தான் வந்து சுற்றளவு. நம்ம என்ன சொன்னோம், இந்த கருப்பு கலர் போட்டிருக்கு இல்லைங்களா, அதோட மதிப்பு, அதாவது லென்த்தோட மதிப்பு. சரிங்களா? அதோட அளவு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா வர்றது தான் வந்து இந்த அசம பக்கம் முக்கோணத்துக்கான சுற்றளவு. அதுக்கு வந்து ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சின்னு போட்டிங்கன்னா வந்துடும். அதுதான் வந்து சுற்றளவு. இதே பரப்பளவு போட்டிங்கன்னா root of S into S minus A S minus B into S minus C. இதுதான் வந்து அசம பக்கம் முக்கோணத்துக்கான ஃபார்முலா பரப்பளவுக்கு. அதில் எஸ்ன்னு வருது இல்லைங்களா, அதுக்கான ஃபார்முலா என்னென்னா மூணு பக்கம் இருக்கு இல்லைங்களா, ஏ பிசி மூணு பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த மூணு பக்கத்தை கூட்டி ரெண்டால் வகுத்தீங்கன்னா வர பதில் தான் வந்து எஸ்ஸுக்கான பதில். சரிங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஃபார்முலாவில் வந்து இந்த S into S minus A அதெல்லாம் வருது இல்லைங்களா, அது வந்து சம பக்கத்துக்கு வருமா அசம பக்கத்துக்கு வருமான்றது டவுட் வரும். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அசம பக்க முக்கோணம்னா அதாவது சமமாக இல்லாமல் மாறி மாறி இருக்கிறதுல தான் வந்து நம்ம ஏபிசின்னு மூணு குறியீடு கொடுப்போம். இதே வந்து சமமாகிறது எல்லாமே சமமாகுதுன்னா அப்போ ஏன்ற மட்டும் தான் கொடுப்போம் இல்லைங்களா. அதனால் ஏங்கிற வர ஃபார்முலா வந்து சமபக்க முக்கோணத்துக்கு வரும், ஏபிசின்ற ஃபார்முலா வந்து அசம பக்கம் முக்கோணத்துக்கு வரும்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இணைகரம். இணைகரத்துக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட இணைகரமும் செவ்வகமும் ஒன்று தான். இதோட ரெண்டு எதிர்பக்கமும் சேமாக இருக்கும். அப்போ வந்து ஏபின்றது ஒரு லென்த்து, சிபின்றது ஒரு லென்த்து. அது ரெண்டு ஏபி இருக்கும், ரெண்டு சிபி இருக்கும். அதை கூட்டினீங்கன்னா வர்றது தான் வந்து நம்மளுக்கு வந்து இணைகரத்துக்கான சுற்றளவு. அப்போது ரெண்டு ரெண்டு வருதுங்களா, அப்போ ரெண்டு காமனாக எடுத்துட்டிங்கன்னா ரெ two into A plus B, அதாவது ஒரு பக்கத்தை இந்த பக்கத்தை ஏன்னு கொடுத்துருந்து இந்த பக்கம் பின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ரெண்டு ஏ வரும், ரெண்டு பி வரும். அதனால் ரெண்டு இன்ட்டு ஏ ப்ளஸ் பின்றது தான் வந்து இணைகரத்துக்கான சுற்றளவு ஃபார்முலா. இதே வந்து பரப்பளவு பார்த்தீங்கன்னா பி இன்ட்டு ஹெச். சரிங்களா? அதை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அடுத்து சாய் சதுரம். சாய் சதுரம்னா கிட்டத்தட்ட அப்படியே ஸ்கொயர் மாரியே தான் இருக்கும், அதாவது சதுரம் மாரி தான் இருக்கும். சதுரத்துக்கான ஃபார்முலா என்ன? ஃபோர் ஏ வந்துச்சிங்களா? அந்த ஃபோர் ஏ ஃபார்முலா வரும். இதில் வந்து சாய் சதுரன்றதுனால உள்ள டயக்னலோட, அதாவது மூளை விட்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதோட லென்த்து கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து two into root of D one square plus D two ஸ்கொயர்னு வரும். இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. மேக்ஸிமம் சாய் சதுரம்னா இந்த டி ஒன் டி டூ வச்சு தான் கொடுப்பாங்க. அதனால் இந்த ஃபார்முலா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த ஃபோர் ஏன்ற ஃபார்முலாவும் தெரிஞ்சு வச்சுங்க. அதோட ஒரு சைடு கொடுத்துட்டு இது கேட்டாலும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அடுத்து சாய் சதுரத்துக்கான பரப்பளவுக்கான ஃபார்முலா வந்து half into D one D two, சரிங்களா? இதை தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து சரிவகம். சரிவகத்துக்கான சுற்றளவு என்னென்னா, நான் சொன்னோம் ஆல்ரெடி, சுற்றி இருக்கிற பக்கங்களை கூட்டணும்னா வந்து வர்றது தான் வந்து சுற்றளவு, சரிங்களா? ஏபின்னு ஒரு லென்த் இருக்குங்களா, அது மாதிரி பிசி சிடி டிஏ இது நாலுத்தையும் கூட்டினீங்கன்னா வர்றது தான் வந்து சரிவகத்துக்கான சுற்றளவு. இதே வந்து பரப்பளவுக்கான ஃபார்முலா என்னென்னா half into A plus B into H. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஃபு இந்த ஏ இருக்கு இல்லைங்களா, கீழே இருக்கிற லென்த்து ஏ, மேலே இருக்கிற லென்த்து பி. கீழே இருக்கிற லென்த்தும் மேலே இருக்கிற லென்த்தும் ஒன்றா இருக்காது சரிவகத்துக்கு. சரிவகத்துக்கும் இணைகரத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் அதுதான், சரிங்களா? இணைகரம்னா கீழேயும் மேலேயும் ஒரே லென்த்து தான் இருக்கும், கொஞ்சம் சாஞ்சி இருக்கும், அவ்வளோதான். ஆனால் சரிவகத்துக்கு அப்படி இல்லை, கீழே இருக்கிற லென்த்து ஒரு லென்த்தாக இருக்கும், மேலே இருக்கிற லென்த்து அதோட சின்னதாக இருக்கும், சரிங்களா? அதனால தான் வந்து இதுக்கு ஏனும் இதுக்கு பினும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பரப்பளவு ஃபார்முலானா half into A plus B into இந்த ஹைட்டு, சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கடைசியாக நாற்கரம். நாற்கரம்னா நாலு பக்கமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? இதே சரிவகத்துக்குன்னா ரெண்டு பக்கம் சேமாக இருக்கும், எதிர் எதிர் பக்கம் இந்த வருது இல்லைங்களா, அந்த எதிர் எதிர் பக்கம் சேமாக இருக்கும். அது இணைக்கிற பக்கம் வந்து ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். இது வந்து சரிவகம், சரிங்களா? இதே வந்து நாற்கரம் பார்த்தீங்கன்னா நாலு வேறு வேறு மாதிரி இருக்கும். அந்த நாலு நாற்கரத்தோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா அந்த நாலு பக்கத்தை கூட்டுதல் தான் இருக்கும். என்னென்ன இருக்கும் என்னென்ன இருக்கும் A B plus B C plus C D plus A D, இதை கூட்டினீங்கன்னா வர்றது தான் வந்து சுற்றளவுக்கான ஃபார்முலா. இதே வந்து பரப்பளவுக்கான ஃபார்முலானா ஆஃப் இன்ட்டு டி, இந்த டயக்னலோட இது இருக்கு இல்லைங்களா, இது into H one plus H two, இதுதான் வந்து இதுக்கான ஃபார்முலா. இந்த ஃபார்முலாலாம் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. எக்ஸாமில் ஈஸியாக மார்க் எடுக்கிறதுக்கான வழி இதுதான். இந்த ஃபார்முலாவில் ஒரு மார்க் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இதில் வந்து ஒன்று ஃபார்முலாவே டேரெக்டாக கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா மதிப்புகளை கொடுத்துட்டு அதுக்கான வேல்யூ என்னன்னு கேட்பாங்க, சுற்றளவு பரப்பளவு அந்த மாதிரி கேட்பாங்க. அதை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம கேன்சல் பண்ணி போட்டோம்னா வர மதிப்பு தான் அதுக்கு, சரிங்களா? இதுதான் வந்து இந்த ஃபார்முலாக்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்ததுக்கும் இப்போ நம்ம வீடியோ பார்த்ததுக்கும் அப்புறம் இருக்கிற வித்தியாசத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.